பிரகாஷ் மேலே இருந்து கீழே விழுந்த உடனே எல்லாருமே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அப்படியே வீட்டுக்கு வராங்க. என்ன பண்ணுறதுனே அவங்களுக்கு தெரியல. அப்படியே இப்போ என்ன பண்ணுறது, அவன் இறந்துட்டானே, ஏதாவது போலீஸ் வந்து பிடிச்சா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சேரன், அவங்க தங்கச்சி, அவங்க அப்பா எல்லாருமே யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக என் பையன் மாட்டவே கூடாது, என் பையன் நல்லா இருக்கணும், அவன் வாழ வேண்டிய பையன், அவன் போலீஸ் ஸ்டேஷன்லாம் போகவே கூடாது, அவன் வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு யோசிக்கிறார். சக்தியோட அப்பா காலையில் போலீஸ் ஸ்டேஷன் போகிறாரு. போனவுடனே அங்கே சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், அங்கே பிரகாஷ்ன்றவன் மலை மேலேருந்து கீழே விழுந்து இறந்துட்டான். அந்த கொலையை பண்ணதே நான் தான், நான் தான் அவனை சாகடித்தேன், என்னை வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அப்படி அவரை கூப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வைக்கிறாங்க. இது எல்லாமே வீட்டுக்கு தெரிஞ்ச உடனே சக்தி, வேலு, சிவபதி எல்லாருமே அங்கே வராங்க. வந்தவுடனே போலீஸ் ஸ்டேஷனில் கேட்குறாங்க, என்ன ஆச்சு, என்ன நடந்ததுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைம்மா, நான் தாம்மா அந்த பிரகாஷை கொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. அப்பா என்னப்பா சொல்கிறீங்க, என்னப்பா பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி பயங்கரமாக கத்துறாங்க. இல்லைம்மா, நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, எதுவாக இருந்தால் என்ன, ஏதோ பண்ணிட்டீங்க கோவத்தில், பரவாயில்லை, என்னோட சம்மந்தி நீங்கள், நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடாது, நான் உங்களை வெளியே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபதி சொல்கிறாரு. இல்லை, இன்றைக்கி எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் சொல்கிறாங்க. சரி, நாளைக்கு பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த சிவபதி எல்லாருமே வராங்க. சேரன் கிட்ட வராரு. அப்பா, நான் பண்ண தப்புக்கு நீங்கள் எதுக்காகப்பா வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இங்கே பாரு சேரா, நீ வாழ வேண்டியவன், நீலாம் போலீஸ் ஸ்டேஷன் வரக்கூடாது, சரி புரியுதா, பரவாயில்ல, எனக்கு எந்த தப்பும் கிடையாது, நான் உள்ளே இருந்தா அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா என்னப்பா இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மடியில் உட்காந்து பயங்கரமாக அழுதுட்டுருக்காரு. சிவபதி எல்லாருமே வீட்டுக்கு போகிறாங்க. சக்தி எல்லாருமே அங்கே சாமியார் இருக்கார். இந்த மாதிரி ஆயிடுச்சு, இவங்க அப்பாவை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிவபதி சொல்கிறாரு. நான் கண்டிப்பாக அவரை வெளியே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த சாமியார் சொல்கிறாரு, இங்கே பாரு சிவபதி, நல்லா தெரிஞ்சுக்கோ, சக்தியோட அப்பாவை நீ வெளியே எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க சக்தி. ஏன், எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, நான் ஒன்று சொன்னால் அதில் ஆயிரம் அர்த்தம் இருக்கும், கண்டிப்பாக அவங்க அப்பாவை வெளியே எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே சிவபதி, கண்டிப்பாக நான் சாமி சொல்கிறத தான் கேட்பேம்மா, என்னால் உங்கள் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. சரி விடு சக்தி, அப்பா பண்ணலாம் பரவாயில்ல, நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன், கண்டிப்பாக உங்கள் அப்பாவை வெளியே எடுத்துடலாம், வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலு சக்தியை கூட்டிகிட்டு.